இன்றைய முக்கிய நிகழ்வுகள். புதுச்சேரிக்கு புதிய துணைநிலை ஆளுநர் நியமனம். குஜராத்தின் தலைமை முதன்மை செயலாளராக இருந்த கைலாசநாதன் நியமனம். கடலூர் அதிமுக பிரமுகர் புதுச்சேரியில் கொலை. புதுச்சேரி கடலூர் எல்லையில் பதற்றம். ரயில்வே துறைக்கு மத்திய அரசு முக்கியத்துவம் அளித்துள்ளது. ரயில்வே இணையமைச்சர் சோமண்ணா பேட்டி. புதுச்சேரியின் புதிய துணைநிலை ஆளுநராக குஜராத்தின் தலைமை முதன்மை செயலாளராக இருந்த குனியில் கைலாசநாதனை நியமித்து குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு உத்தரவிட்டுள்ளார். புதுச்சேரியின் துணைநிலை ஆளுநராக இருந்த தமிழிசை சவுந்தரராஜன் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்காக கடந்த மார்ச் மாதம் தனது பதவியை ராஜினாமா செய்தார். இதனையடுத்து ஜார்க்கண்ட் மாநில ஆளுநராக இருந்த சி பி ராதாகிருஷ்ணனுக்கு புதுச்சேரியின் துணை ஆளுநர் பொறுப்பை கூடுதலாக வழங்கி குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு உத்தரவிட்டார். இந்த நிலையில் நாட்டின் பல்வேறு மாநிலங்களுக்கு புதிய ஆளுநர்களை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு நியமனம் செய்துள்ளார். அதன்படி புதுச்சேரியின் புதிய துணைநிலை ஆளுநராக கைலாசநாதன் என்பவர் நியமிக்கப்பட்டுள்ளார். குனியில் கைலாசநாதன் கோழிக்கோடு மாவட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணாம் ஆண்டு மே இருபத்தி ஐந்தில் பிறந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஐ ஏ எஸ் தேர்ச்சி பெற்ற இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு முதல் குஜராத்தின் பல்வேறு மாவட்ட ஆட்சியராகவும் அரசின் பல்வேறு பொறுப்புகளை வகித்து வந்தவர். இரண்டாயிரத்தி பதிமூன்று முதல் பதினான்கு வரை குஜராத்தில் நரேந்திர மோடி முதலமைச்சராக இருந்தபோது இவர் முதன்மை செயலாளராக பணிபுரிந்துள்ளார். பின் பணி ஓய்வு பெற்ற அவரை குஜராத்தின் தலைமை முதன்மை செயலாளராக தக்க வைக்கப்பட்டு பதவி வகித்து வந்தவர் கடந்த ஜூன் மாதம் அப்பதவியில் இருந்து ஓய்வு பெற்ற நிலையில் தற்போது புதுச்சேரியின் துணைநிலை ஆளுநராக நியமிக்கப்பட்டுள்ளார். புதுச்சேரியின் சட்டமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடர் வரும் முப்பத்தி ஒன்றாம் தேதி ஆளுநர் உரையுடன் கூட உள்ள நிலையில் கைலாசன் ஓரிரு நாளில் புதுச்சேரியின் துணைநிலை ஆளுநராக பதவி ஏற்பார் என தெரிகிறது. புதுச்சேரி கடலூர் ரயில் பாதை திட்டம் சர்வே பணிகள் நடைபெற்று வருகிறது என்றும் புதுச்சேரி வில்லியனூர் திண்டிவனம் ரயில் பாதை ரூபாய் எழுநூத்தி நாற்பது கோடி திட்டப்பணிகள் தொடங்கி உள்ளதாக மத்திய ரயில்வே இணையமைச்சர் சோமண்ணா தெரிவித்துள்ளார். புதுச்சேரி பாஜக கட்சி தலைமை அலுவலகத்தில் மத்திய ரயில்வே இணையமைச்சர் சோமண்ணா செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது புதுச்சேரியில் ரயில்வே மேம்பாடு தொடர்பாக முதல்நிலை கவனம் செலுத்துவோம். புதுச்சேரி பட்ஜெட்டில் புறக்கணிக்கப்பட்டதாக கூறுகிறீர்கள். ஏற்கனவே ரயில்வே திட்டப்பணிகளுக்கு நிதி ஒதுக்கி பணிகள் நடக்கிறது. வேளாண் துறை, சுற்றுலா, கல்வி என பல துறைகளில் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. இதில் சுற்றுலாத்துறைக்கு ரூபாய் நூத்தி நாற்பத்தி எட்டு கோடி ஒதுக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரிக்கு வந்தே பாரத் ரயில் வருமா என்று கேட்கிறீர்கள். வந்தே பாரத் ரயில் பெட்டிகள் பற்றாக்குறையாக உள்ளது என்றும் அதற்காக பணிகள் விரைவுபடுத்தப்பட்டு வருகின்றது என்றார். புதிய ரயில் தொடங்க ஆராய்ந்து நடவடிக்கை எடுக்கப்படும். கர்நாடகத்திற்கு கிடைக்கும் திட்டங்கள் போன்றே புதுச்சேரிக்கும் கிடைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார்.
மேலும் புதுச்சேரி வில்லியனூர் திண்டிவனம் ரயில் பாதை ரூபாய் எழுநூத்தி நாற்பது கோடி திட்டப்பணிகள் தொடங்கியுள்ளோம். ஏஎஃப்டி மில் அருகே ரூபாய் எழுபத்தி ஐந்து கோடியில் நான்கு வழி ரயில்வே மேம்பாலம் அமைக்க ஆகஸ்ட் இருபத்தி நாலில் டெண்டர் விடப்படும். புதுச்சேரி கடலூர் ரயில் பாதை திட்டம் சர்வே பணிகள் நடந்து வருகிறது. முழு திட்ட அறிக்கை தயாரிக்கப்பட உள்ளது என்றும் தெரிவித்தார். மேலும் மேகதாது அணை விவகாரத்தில் இரண்டு மாநிலங்களும் பேசி சுமூக தீர்வை காண வேண்டும் என தெரிவித்துள்ளார். கடலூரை சேர்ந்த அதிமுக வார்டு செயலாளரை மர்ம நபர்கள் புதுச்சேரி பகுதியில் வெட்டி கொலை செய்தது தொடர்பாக உடலை கைப்பற்றிய போலீசார் மோப்பநாய் உதவியுடன் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கடலூர் நவநீதம் நகரை சேர்ந்தவர் பத்மநாபன். இவருக்கு மனைவி மற்றும் மூன்று குழந்தைகள் உள்ளனர். அதிமுக வார்டு செயலாளரான இவர் ரியல் எஸ்டேட் தரகராகவும் செயல்பட்டு வந்தார். இந்த நிலையில் நேற்று தமிழக பகுதியான திருப்பனாம்பாக்கத்தில் நடந்த கோவில் திருவிழாவில் கலந்து கொண்டுள்ளார். பின்னர் இன்று காலை தனது இருசக்கர வாகனத்தில் புதுச்சேரி பாகூர் இருளன் சந்தை சாலை வழியாக தனது வீட்டிற்கு திரும்பிக் கொண்டிருந்தார். அப்போது அவரை காரில் பின்தொடர்ந்து வந்த ஐந்து பேர் கொண்ட மர்ம கும்பல் பத்மநாபனின் இருசக்கர வாகனத்தை வழிமறித்து அவரை சராமரியாக வெட்டிவிட்டு தப்பிச் சென்றனர். இதுகுறித்து பாகூர் காவல் நிலையத்திற்கு அளிக்கப்பட்ட தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் பத்மநாபனின் உடலை கைப்பற்றி உடற்கூறு ஆய்வுக்காக புதுச்சேரி இந்திரா காந்தி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து கொலை தொடர்பாக கடலூர் போலீஸ் உதவியுடன் விசாரணை மேற்கொண்டனர். இதில் அதே பகுதியை சேர்ந்த பாஸ்கர் கும்பலுடனான முன்விரோதம் காரணமாக இந்த கொலை நடைபெற்றதா அல்லது வேறேதேனும் காரணமா என போலீசார் தொடர் விசாரணையில் ஈடுபட்டு வருகின்றனர். சம்பவ இடத்திற்கு வரவழைக்கப்பட்ட மோப்பநாய் கொலை நடந்த இடத்திலிருந்து சிறிது தூரம் ஓடிவிட்டு நின்றது. மேலும் கொலை செய்யப்பட்ட பத்மநாபன் மீது கடலூர் திருப்பாப்புலியூர் காவல் நிலையத்தில் கொலை உள்ளிட்ட ஐந்து வழக்குகள் நிலுவையில் உள்ளது குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரியில் சட்டமன்ற கூட்டத்தொடர் முடிந்த பின்னர் ரேஷன் கடைகள் மீண்டும் திறக்கப்பட்டு இலவச அரிசி வழங்கப்படும் என முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். புதுச்சேரி மாநில முதலமைச்சர் ரங்கசாமியின் பிறந்தநாள் வரும் நான்காம் தேதி கொண்டாடப்பட உள்ள நிலையில் அவரது பிறந்த நாளை முன்னிட்டு கதிர்காமம் தொகுதியில் பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண் எடுத்த மாணவர்களை கௌரவிக்கும் விழா தனியார் திருமண நிலையத்தில் நடைபெற்றது. இதில் மாநில முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு மாணவர்களுக்கு தங்கம் மற்றும் வெள்ளி காசுகளுடன் சான்றிதழ்களை வழங்கி பாராட்டினார். தொடர்ந்து மாணவர்கள் மற்றும் பெற்றோர்களிடையே விழாவில் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, புதுச்சேரியில் புதிய தொழிற்சாலைகள் தொடங்கப்பட்டு படித்த இளைஞர்களுக்கு வேலை வழங்க அரசு நடவடிக்கை எடுத்து வருவதாகவும், மாநில அரசு சார்பில் மாதந்தோறும் ஒவ்வொரு குடும்பத்திற்கு குறைந்தபட்சம் ரூபாய் ஐந்தாயிரம் அவர்களது வங்கிக் கணக்கில் செலுத்தப்பட்டு வருகிறது என தெரிவித்த அவர், மக்களுக்கான நலத்திட்டங்களை அரசு குறையில்லாமல் செய்து வரும் நிலையில் சட்டமன்ற கூட்டத்தொடர் முடிந்த பின்னர் ரேஷன் கடைகளை மீண்டும் திறந்து மக்களுக்கு இலவச அரிசி வழங்கப்படும் என்றும், இதேபோல் மானிய விலையில் பருப்பு, சமையல் எண்ணெய் உள்ளிட்டவைகள் வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவித்தார்.
அரிசி கொடுங்க அப்படின்னாங்க. அதனால் இப்போ அரசு முடிவெடுத்து ரேஷன் கடைகளை, நியாய விலை கடைகளை திறந்து விரைவிலேயே இலவச அரிசியை போட இருக்கின்றோம். சீக்கிரமாக இன்னும் இந்த தே சட்டமன்ற கூட்டத்தொடர் முடிந்த பிறகு இலவச அரிசி வழங்கப்படும். அது மட்டும் இல்லாத மானிய குறைந்த விலையில் துவரம்பயிறு, எண்ணெய், சமையல் எண்ணெய், இது மாதிரி சில பொருட்களையும் வழங்குவதற்கு அரசு முடிவு எடுத்திருக்கின்றது. அந்த விரைவில் ரேஷன் கடைகள் மூலமாக வழங்கப்படும் என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
திருநள்ளாறு தொகுதியில் பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்வில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு ஜி என் எஸ் அறக்கட்டளை சார்பில் பரிசுகள் வழங்கப்பட்டது. காரைக்கால் மாவட்டத்தின் முக்கிய தொகுதியாக கருதப்படும் திருநள்ளாறு தொகுதிக்குட்பட்ட பகுதியில் பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு படித்து தேர்ச்சி பெற்ற மாணவர்களை ஊக்குவிக்கும் வகையில் ஜி என் எஸ் அறக்கட்டளை சார்பில் நினைவு பரிசு மற்றும் ஊக்கத்தொகை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. ஜி என் எஸ் அறக்கட்டளை நிறுவன தலைவர் ஜி என் எஸ் ராஜசேகரன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கல்வித்துறை அதிகாரிகள், பெற்றோர்கள், மாணவர்கள் என சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். திருநள்ளாறு தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்வில் முதல் மூன்று இடங்கள் பிடித்த மாணவர்களுக்கும் வெற்றி பெற்ற அனைத்து மாணவர்களுக்கும் நினைவு பரிசு வழங்கப்பட்டது. முதலிடம் பிடித்த மாணவர்களுக்கு ரூபாய் பத்தாயிரம் ரொக்கம் மற்றும் நினைவு பரிசும், இரண்டாம் இடம் பிடித்த மாணவர்களுக்கு ரூபாய் எட்டாயிரம் ரொக்கம் மற்றும் நினைவு பரிசும், மூன்றாம் இடம் பிடித்த மாணவர்களுக்கு ரூபாய் ஐயாயிரம் ரொக்கம் மற்றும் நினைவு பரிசும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் இரவு உணவு அளிக்கப்பட்டது.
சிவசங்கரி இப்போது பரிசினை ரூபாய் ஐயாயிரம் பரிசினை பெறுகின்றார். ரூபாய் எட்டாயிரம் பரிசினை பெற்றிருக்கின்றார். முதல் பரிசு.
புதுச்சேரியின் பஜ்ஜி கடை பாட்டிக்கு பிரான்ஸ் இந்தியா கல்ச்சர் நிறுவனர் பாராட்டி கௌரவிப்பு. புதுச்சேரிக்கு பெயர் பெற்ற பஜ்ஜி கடை பாட்டி ராஜம்மாள் நகரின் முக்கிய வீதியான காந்தி வீதியில் மணிக்கூண்டு அருகே நாற்பது வருடங்களுக்கும் மேலாக பஜ்ஜி கடை நடத்தி வருகிறார். இவர் இளம் வயதில் பிரெஞ்சு பள்ளியான லிசே பிரான்சேவில் பணியாற்றியவர். அப்போதிருந்தே இந்த கடையை நடத்தி வருகிறார். முள்ளில்லாமல் மீனில் பஜ்ஜி, இரா பஜ்ஜியை மக்கள் விரும்பும் வகையில் மனம் ருசி மாறாமல் அளித்து வருகிறார். அவரது இரா கபாப், அதாவது இரா பஜ்ஜி மிகவும் ஃபேமஸ். இதனால் உள்ளூர் மக்கள் மட்டுமின்றி நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் சுற்றுலா வருபவர்கள் இவரது கடைக்கு வராமல் செல்வதில்லை. வெளிநாட்டினரையும் அவரது பஜ்ஜி மனம் கவர்ந்து விட்டது என்றே சொல்லலாம். ஏழ்மையில் பிறந்து படிப்படியாக வளர்ந்த ராஜம்மாளின் கடின தளராத உழைப்பை புதுச்சேரியில் பிறந்து பிரான்ஸ் நாட்டில் வசிக்கும் பிரெஞ்சு குடியுரிமை பெற்றவரும் பிரான்ஸ் இந்தியா கல்ச்சர் அமைப்பின் நிறுவனரும் பிரான்ஸ் நாட்டின் நகராட்சி முன்னாள் கவுன்சிலருமான அயுப் புதுச்சேரி வரும்போதெல்லாம் பாராட்டி செல்கிறார். அதன்படி புதுச்சேரி வந்த அவர் ராஜம்மாளை பாராட்டி பொன்னாடை அணிவித்து கௌரவித்தார்.
உலக நன்மை வேண்டி புதுச்சேரியில் முன்னூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் பால்குடம் ஏந்தி ஊர்வலமாக தலையில் சுமந்து சென்று அம்மனுக்கு அபிஷேகம் செய்தனர். உலக நன்மை வேண்டி புதுச்சேரியில் மிகவும் பிரசித்தி பெற்ற அருள்மிகு கதிர்வேல் சுவாமிகள் தேவஸ்தானம் சார்பில் பால்குடம் ஊர்வலம் நடைபெற்றது. கதிர்வேல் சுவாமிகள் தேவஸ்தானத்தில் இருந்து முன்னூறுக்கும் மேற்பட்ட பெண் பக்தர்கள் தலையில் பால்குடங்களை சுமந்து கொண்டு பல்வேறு வீதிகள் வழியாக சென்று அருகில் உள்ள அருள்மிகு கங்கையம்மன் ஆலயத்தை அடைந்தனர். தொடர்ந்து பக்தர்கள் சுமந்து வந்த பால்குடங்களில் இருந்த பாலை அம்மனுக்கு அபிஷேகம் செய்து வழிபட்டனர். புதுச்சேரியில் போதைப் பொருளுக்கு எதிராக நடத்தப்பட்ட விழிப்புணர்வு ஓட்டப்பந்தயத்தில் காவல்துறை உள்ளிட்ட முன்னூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். புதுச்சேரியில் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்கள் போதைப் பொருளுக்கு அடிமையாகி வருகின்றனர். மேலும் காவல்துறை சார்பில் பல்வேறு விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகின்றனர். இந்த நிலையில் புதுச்சேரி காவல்துறை மற்றும் தனியார் அமைப்பு ஆகியவை இணைந்து போதைப் பொருள் பயன்பாட்டிற்கு எதிரான ஓட்டப்பந்தயம் நடத்தப்பட்டது. முன்னதாக காந்தி சிலை அருகே போதைப் பொருளுக்கு எதிராக உறுதிமொழி ஏற்றுக்கொண்டதை தொடர்ந்து ஓட்டப்பந்தயம் தொடங்கியது. இதனை முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் நாரா சைத்தன்யா கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இதில் காவல்துறை உள்ளிட்ட முன்னூறுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்று விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். கடற்கரை சாலையில் உள்ள காந்தி சிலையில் தொடங்கிய ஓட்டமானது அஜந்தா சதுக்கம், காமராஜர் சதுக்கம், அண்ணா சதுக்கம் வரை சென்று மீண்டும் காந்தி சிலை வரை சுமார் ஐந்து கிலோமீட்டர் ஓட்டம் நடைபெற்றது. புதுச்சேரியில் உள்ள புகழ்பெற்ற ஸ்ரீ செங்கழுநீர் அம்மன் ஆலய தொண்ணூத்தி ஆறாவது ஆண்டு செடல் மகோற்சவத்தை முன்னிட்டு அம்மன் ராஜராஜேஸ்வரி அலங்காரத்தில் திருவீதி உலா நடைபெற்றது. புதுச்சேரி வாழைக்குளம் பகுதியில் அமைந்துள்ளது அருள்மிகு ஸ்ரீ செங்கழுநீர் அம்மன் ஆலயம். இந்த ஆலயத்தில் தொண்ணூத்தி ஆறாவது ஆண்டு செடல் மகோற்சவம் கடந்த வாரம் கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தொடர்ந்து அம்மன் பல்வேறு வாகனத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்து வருகின்றார். இதன் ஒரு பகுதியாக அம்மன் ராஜராஜேஸ்வரி அலங்காரத்தில் எழுந்தருளி உட்புறப்பாடு நடைபெற்றது. இதனை அடுத்து மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட வாகனத்தில் வைத்து திருவீதி உலா நடைபெற்றது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டு சென்றனர். மத்திய அரசு ரயில்வே துறைக்கு முக்கியத்துவம் அளித்ததன் காரணமாக கடந்த பத்து ஆண்டுகளில் பல்வேறு சாதனைகளை ரயில்வே துறை புரிந்துள்ளதாக மத்திய இணையமைச்சர் சோமனா பெருமிதம் கொண்டார்.
மத்திய ரயில்வே மற்றும் நீர்வளத்துறையின் இணையமைச்சர் சோமனா புதுச்சேரி ரயில் நிலையத்தில் இன்று ஆய்வு மேற்கொண்டார். புதுச்சேரி ரயில் நிலையத்தில் மேற்கொள்ளப்பட்டு வரும் மேம்பாடு மற்றும் புதுப்பிக்கும் பணிகளின் வரைபடத்தை பார்வையிட்டு விவரங்களை கேட்டறிந்தார். தொடர்ந்து சிசிடிவி அறை மற்றும் ரயில் நிலையத்தை ஆய்வு மேற்கொண்ட அவர் ரயில் நிலைய வளாகத்தில் உள்ள கடையை பார்வையிட்டு ஊனமுற்றோர் மற்றும் சுய உதவிக்குழுவை சார்ந்த பெண்களுக்கு கடைகளை ஒதுக்கவும் அறிவுறுத்தினார். ஆய்வின் போது சபாநாயகர் செல்வம், உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், மாநில பாஜக தலைவர் செல்வ கணபதி எம்பி, தென்னக ரயில்வே கூடுதல் பொது மேலாளர் கௌசல் கிஷோர், தலைமை கணக்கு அதிகாரி அமித்குமார் மன்வால், திருச்சி கோட்ட மேலாளர் அன்பழகன் உள்ளிட்ட அதிகாரிகள் உடனிருந்தனர். ஆய்வை தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நூத்தி நாற்பது ஆண்டுகள் பழமையான புதுச்சேரி ரயில் நிலையத்தை மாதிரி ரயில் நிலையமாக மாற்றுவதற்காக ரூபாய் தொண்ணூத்தி மூன்று கோடியில் பணிகள் நடைபெற்று வரும் நிலையில் ஒரு ஆண்டுக்குள் பணிகள் முடிவடையும் என தெரிவித்த அவர், புதுச்சேரி ரயில் நிலையம் தூய்மையாக உள்ளது மகிழ்ச்சி அளிப்பதாகவும் மேலும் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் எனவும் அறிவுறுத்தினார். தொடர்ந்து பேசிய அவர், மத்திய அரசு ரயில்வே துறைக்கு முக்கியத்துவம் அளித்ததன் காரணமாக பத்து ஆண்டுகளில் ரயில்வே துறையின் பல்வேறு சாதனைகளை புரிந்துள்ளதாகவும் தெரிவித்தார். பவழக்காரஞ்சாவடி அருள்மிகு ஸ்ரீ பால விநாயகர் ஸ்ரீ நாகமுத்து மாரியம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற பார்சாகை வார்த்தல் விழா மற்றும் கும்பம் கொட்டுதல் நிகழ்ச்சி வெகு சிறப்பாக நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் பவழக்காரஞ்சாவடி பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ பால விநாயகர் ஸ்ரீ நாகமுத்து மாரியம்மன் திருக்கோவில் அமைந்துள்ளது. ஆடி மாத உற்சவத்தினை முன்னிட்டு கடந்த திங்கட்கிழமை அன்று கொடியேற்றி காப்பு கட்டுதல் விழா நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் சுவாமிக்கு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. புதன்கிழமை அன்று ஊரணி பொங்கலிடுதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் இரவு மின் அலங்காரத்துடன் சுவாமி வீதி உலாவும் நடைபெற்றது. இதில் முக்கிய நிகழ்வாக நேற்று அம்மனுக்கு மகா அபிஷேக ஆராதனைகள் மற்றும் அதனைத் தொடர்ந்து சக்தி கரக புறப்பாடு, பார்சாகை வார்த்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. தொடர்ந்து இரவு அம்மனுக்கு கும்பம் படைத்து பம்பை உடுக்கை சிலம்புடன் வர்ணித்தல் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இதில் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு கும்பம் படைத்தல் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு கும்பம் சாதம் கொட்டி சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து கும்பம் படையலிட்டு பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அருள்மிகு ஸ்ரீ பாலய விநாயகர், ஸ்ரீ நாகமுத்து மாரியம்மன், முருகர் உற்சவ மூர்த்திகள் சிறப்பு அலங்காரத்துடன் சுவாமி வீதி உலா நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய நிர்வாகம் மற்றும் பவழக்காரஞ்சாவடி ஊர் பொதுமக்கள் வெகு சிறப்பாக செய்திருந்தனர். பாரத பிரதமர் மோடியின் நூத்தி பன்னிரெண்டாவது மனதின் குரல் நிகழ்ச்சி ஊசுடு தொகுதி பத்து கண்ணு சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் ஒளிபரப்பு செய்யப்பட்டது. அமைச்சர் சாய் ஜே சரவணகுமார் அறிவுறுத்தலின்படி தொகுதி ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன் வழிகாட்டுதலின்படி தொகுதி தலைவர் ஐயனார் ஏற்பாட்டில் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பத்து கண்ணு சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் நூத்தி பன்னிரெண்டாவது மனதின் குரல் நிகழ்ச்சி ஒளிபரப்பு செய்யப்பட்டது. மன் கி பாத் நிகழ்ச்சி மூலம் பிரதமர் மோடி வானொலியில் உரையாற்றி வருகிறார். பிரதமர் மோடி ஒவ்வொரு மாதத்தின் கடைசி ஞாயிறு அன்று மன் கி பாத் எனப்படும் மனதின் குரல் நிகழ்ச்சி மூலம் வானொலி மூலம் பேசி வருகிறார். அந்த வகையில் இன்று நூத்தி பன்னிரெண்டாவது மனதின் குரல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பிரதமர் மோடி நாட்டு மக்களிடையே உரையாற்றினார். இந்த நிகழ்ச்சியில் பொதுச் செயலாளர்கள் சிவசங்கர், முத்தாலு முரளி, கேந்திர பொறுப்பாளர்கள், கிளை உறுப்பினர்கள், செயற்குழு உறுப்பினர்கள், பாஜக நிர்வாகிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். புதுச்சேரிக்கு புதிய துணைநிலை ஆளுநர் நியமனம். குஜராத்தின் தலைமை முதன்மை செயலாளராக இருந்த கைலாசநாதன் நியமனம். கடலூர் அதிமுக பிரமுகர் புதுச்சேரியில் கொலை. புதுச்சேரி கடலூர் எல்லையில் பதற்றம். ரயில்வே துறைக்கு மத்திய அரசு முக்கியத்துவம் அளித்துள்ளது. ரயில்வே இணையமைச்சர் சோமண்ணா பேட்டி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.